ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் 37. என் தங்கை என்பதற்காக நான் சொல்லலை. நிலா ரொம்ப பொறுமையானவ. யாருடைய மனசும் நோகும்படி பேச மாட்டா. என் சின்ன தங்கை யாரையும் மதிக்காமல் பட்டனு பேசும் குணம் கொண்டவள். அவ கூட இப்போ மாறிட்டா. அவள் கணவன் அவளை பொறுமையாக பக்குவமாக பேசி மாற்றிக்கிட்டாரு. பாவம் நிலாவுக்குத்தான் நல்ல குடும்பம் அமையலை. இப்போ நீங்கள் எதுக்காக நிலாவை பார்க்க போறீங்கன்னு எனக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் என் தங்கச்சியையும் அவ மகனையும் தொல்லை செய்யாதீங்க. அவளுக்கு யாரும் இல்லாமல் இல்லை. நான் வேணும்னா பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு அவளுக்கு உதவிக்கு வர முடியாது. ஆனால் சின்ன தங்கையும் அவ வீட்டுக்காரரும் சும்மா விடமாட்டாங்க யாரையும். அவருடைய வசதிக்கும் ஆள் பலத்துக்கும் உங்கள் அம்மாவை உண்டு இல்லைன்னு கனிநிலா இந்நேரம் பண்ணி இருப்பா. அவளை கட்டி போட்டு இருப்பது நிலாதான். அவளை பொறுத்தவரை உங்கள் உறவே வேண்டாம்னு தான் இருக்கா. ஆனால் எனக்கு நீங்கள் நிலா கூட சேர்ந்து வாழணும் என்ற ஆசை இருக்கு. அக்கா தங்கச்சி நல்லா இருந்தா ஒரு ஆம்பளைக்கு ஒரு சும குறையும். அவங்க நல்லா இருக்காங்க என்ற எண்ணமே நமக்கு ஒரு பலத்தை தரும். இதெல்லாம் சொல்லக்கூட எனக்கு அருகதை இல்லை. நானும் ரெண்டு பெண்ணை பெற்று வச்சிருக்கிறேனே என்று அவன் கவலையாக சொல்ல, கவலைப்படாதீங்க, நான் நிலாவையும் என் மகனையும் என்னோட கூட்டிக்கிட்டு போகத்தான் வந்தேன். இதை உங்கள் வாயால் கேட்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் இதுக்கு அவ்வளவு சீக்கிரம் நிலா அவளுக்கு இதற்கு அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டா. நீங்கள் ரொம்ப அவ கூட போராடணும் என்றார். செய்த தப்புக்கு தண்டனை கிடைக்கத்தானே செய்யும், அனுபவிக்கிறேன் என்றவன் தான் வந்த காரில் கிளம்பினான். இப்போது கையில் நிலாவின் அட்ரஸ் இருந்தது. இங்கே வரும் முன் அக்கா கணவரிடம் சென்று பேசி ஊர் பேர் எல்லாம் தெரிந்து கொண்டுதான் வந்தான். நிலாவின் வீட்டிற்கு போகும்போது மாலை நேரம். அப்போதுதான் வானதி அபிநந்தனை கூட்டி வந்து விட்டுவிட்டு சென்றாள். நந்தன் ரொம்ப சமத்து. ஸ்கூல் பேக்கை வைத்துவிட்டு சோப்பு போட்டு கால்கை முகம் கழுவி வேற உடை எடுத்து போட்டுக்கொண்டு முத்தழகியின் பகுதிக்கு வரும்போது அவர் யாரோ ஒருத்தரிடம் பேசிக்கொண்டு இருந்தார். அபியுக்தன் கதவை தட்ட வந்து திறந்தார் முத்தழகி. யார் வேணும்? நான் நதிநிலாவை பார்க்கணும். நிலாவையா? நீங்கள் யாரு என்று முத்தழகி கேட்க, நான் அவளோட கணவன் அபியுக்தன் என்றான். ஓ, அதுதான் உங்கள் முகம் எனக்கு நல்லா பழகின முகமாக தெரிஞ்சதா? ஏம்பா கட்டின பொண்டாட்டியையும் பெத்த பிள்ளையையும் தேடி வர உனக்கு இத்தனை வருஷம் ஆச்சா என்று கேட்க, அப்போதுதான் அவரின் பின்னாடி வந்த நந்தன், பாட்டி என்னோட பால் என்று கேட்க அபியுக்தன் ஆர்வமாக முத்தழகியின் பின்னாடி பார்க்க அங்கே தன்னுடைய உருவத்தை சின்னதாக மாற்றின மாதிரி அவனுடைய நகல் மாதிரி இருந்த மகனை கண்டதும் அள்ளி அணைத்து கொள்ள ஆசை வந்தது. மகனை பார்த்ததும் அபியின் முகத்தில் வந்த சந்தோஷத்தை பார்த்த முத்தழகிக்கு நிம்மதியாக இருந்தது. நிலா அவள் கணவனோடு சேரணும் என்ற ஆசை அவருக்கு ரொம்ப அதிகம். நந்தன் தன் முன் நின்ற அபியை ஆர்வமாக பார்த்தான். நல்ல உயரமாக, அழகாக, கம்பீரமாக, நாகரிகமான தோற்றத்துடன் ஹைஃபையாக இருந்தவனை கண்டதும் சற்று ஆர்வமாகத்தான் பார்த்தான். முத்தழகி வாங்க தம்பி என்று கூட்டி போய் சேரில் அமர வைத்துவிட்டு உள்ளே போய் ஒரு டம்ளரில் பாலை கொண்டு வந்து நந்தனிடம் கொடுத்துவிட்டு, சித்த இருங்க இதோ வர்றேன் என்று உள்ளே போனார். நந்தன் ஓரக்கண்ணால் அபியை பார்த்து கொண்டு டம்ளரை கையில் வைத்திருந்தவன், உங்களுக்கும் பால் வேணுமா? எனக்கு பசிக்குது, கொஞ்சம் குடிச்சிட்டு தரவா என்று கேட்க அபிநந்தன் அப்படியே உருகி போனான். வேணாண்டா கண்ணா, நீ குடி என்றான். பாட்டி பாட்டி, இந்த மாமாவுக்கு ஏதாவது குடிக்க கொடுங்க என்று சத்தமாக சொல்ல யாரோ செருப்பால் கன்னத்தில் ஓங்கி அடித்த மாதிரி இருந்தது அபிக்கு. பின்னே பெற்ற மகன் அப்பாவை மாமா என்றால் யாருக்குத்தான் நல்லா இருக்கும்? வேதனை நெஞ்சை உலுக்கியது. அந்த நேரம் கையில் டீயுடன் வந்த முத்தழகி, நந்தா, இவர் மாமா இல்லை, உன் அப்பா என்றார். என்னது அப்பாவா என்று நந்தன் ஆச்சரியமாக அபியை பார்க்க மகனை அள்ளி அணைத்து கொண்டு முகமெங்கும் முத்தமிட்ட அபி, சாரிடா சாரிடா பிரின்ஸ், என்னை மன்னிச்சிடு, உன்னை பற்றி எனக்கு இத்தனை வருடம் தெரியாமலே போயிருச்சு, சாரிடா என்று அந்த குட்டி மனிதனிடம் கண்கள் கலங்க அவன் மன்னிப்பு கேட்க, நோ நோ அழக்கூடாது, நந்தனோட அப்பா சூப்பர்மேன், அழக்கூடாது என்று நந்தன் அப்பாவின் கண்ணீரை துடைத்துவிட அபி இன்னும் நொறுங்கி போனான். தன்னுடைய மகன் முன்னாடி தான் தலைகுனிய வேண்டிய நிலை வந்துவிட்டதே, இதற்கு யார் காரணம்? நானும் என் அம்மாவும் தான், நான் தான் முதல் காரணம் என்ற குற்ற உணர்வு வந்தது. நீங்கள் முதல்ல டீயை குடிங்க தம்பி என்று முத்தழகி சொல்ல நந்தன் மெல்ல அபியின் காதில், பாட்டி போட்ட டீ சுமாராகத்தான் இருக்கும், சூடாக இருக்கும்போதே குடிச்சிருங்க, ஆறிப்போச்சு அப்புறம் கசாயத்தை தான் நீங்கள் குடிக்கணும் என்றான். அபிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. இருந்தாலும் சிரிப்பை அடக்கி கொண்டு குடிக்க, என்ன உங்கள் மகன் என் டீயை குறை சொல்கிறானா? எல்லாம் இவன் அத்தை கொடுக்குற செல்லம், ரெண்டு பேரும் சேர்ந்தா போதும், நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க, நிலா வந்தா தான் ரெண்டு பேரும் அடங்குவாங்க, அதுவும் நடிப்பு தான்.
அவ அந்த பக்கம் போனதும் இவங்க வேலையை காட்டிடுவாங்க என்றார் முத்தழகி. அவர் பேசுவது காதில் விழுந்தாலும் மகனைத்தான் தொட்டு தொட்டு பார்த்தான். அந்த சின்ன காலும் கையும் அப்படியே அவனுடைய மினியேச்சர் மாதிரி இருந்தது. முகம், காது, கண்ணு என்று ரசித்து பார்த்தான். முத்தழகி கால் நீட்டி சுவற்றில் சாய்ந்து கொண்டு நிலா வயிற்று பிள்ளையோடு இங்கே வந்தது முதல் அவள் பட்ட கஷ்டங்கள், சந்தித்த பிரச்சனைகள், அவமானங்கள் என்று அனைத்தையும் சொன்னார். வசந்தா இருந்தவரை பேரனை கண்ணுங்கருத்துமா பார்த்து வளர்த்தது, அதன் பிறகு பக்கத்து வீட்டு பெண்ணிடம் காசு கொடுத்து மகனை பார்த்து கொண்டது என அனைத்தையும் சொன்னார். அபியுக்தன் மகனை மடியில் வைத்து கேட்டுக்கொண்டு இருக்க மகன் அப்பாவிடம் இருந்து போனை வாங்கி கேம் விளையாடினான். சற்று நேரத்தில் சுதாரித்த முத்தழகி, நந்தா நீ இன்னும் வீட்டுப்பாடம் செய்யலையா? போச்சு, உன் அம்மா வர்ற நேரம், நீ இன்னும் படிக்காம இருந்தா போச்சு என்று சொல்ல, ஆமா பாட்டி, சாரி நான் மறந்துட்டேன் என்றவன், அப்பா இந்தாங்க உங்கள் ஃபோன், சூப்பராக இருக்குது உங்கள் ஃபோனு, நான் ஹோம்ஒர்க் பண்ண போகிறேன் என்று அவன் வீட்டு பக்கம் போக, நானும் போகவாமா என்று அபி தயங்கி கேட்க, நல்லா போங்க, அது உங்கள் வீடு, உங்கள் பொண்டாட்டி தான் வாடகை கொடுக்குறா என்றார். முற்றத்தை பாதியாக தடுத்து இரண்டு வீடாக வைத்திருந்தார்கள். வாங்கப்பா என்று கைப்பிடித்து மகன் இழுத்து கொண்டு போக அமைதியாக அதை ரசித்தபடி சென்றான். இங்கே உட்காருங்க, பாட்டி வீட்டில் தான் சேரெல்லாம் இருக்கும், நம்ம வீட்டில் கிடையாது. ஏன்? ஏன்னா நம்ம வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க, பாட்டி, அத்தை, சித்தி, தம்பி, தங்கச்சி, அவ்வளவுதான். சித்தப்பா கூட இங்கே வரமாட்டாரு, பாட்டி வீட்டில் பேசிட்டு அப்படியே போயிடுவார் என்றான். அந்த ஓட்டு வாரத்தில் பொருட்கள் பெரிதாக எதுவும் இல்லை. சுவற்றில் ஒரு மாத காலண்டர் தொங்கியது. சின்ன சூட்கேஸ் 2, 4-5 பெரிய பைகள். ஒரு புறம் தடுத்து ஒரு ஆள் நிற்கும் அளவுதான் சமையலறை. அதிலும் கொஞ்சம் பாத்திரங்கள் தான் இருந்தது. அங்கே விலை உயர்ந்தது என்று எதுவுமே இல்லை. ஒரு மிக்சியும் சின்ன கிரைண்டரும் இருந்தது, அவ்வளவுதான். இந்த குறைந்த பாத்திரங்களை வைத்து என்ன சமைத்து சாப்பிட முடியும்? அமெரிக்காவில் அவனுக்கு கம்பெனி கொடுத்த வீட்டை நினைத்து பார்த்தவனுக்கு வலித்தது. இப்பவும் அவனுக்கு நதிநிலா மேல் ஆசை, அன்பு, காதல் அப்படி எதுவும் வரலை. ஆனால் தன் உயிரில் இருந்து பிரிந்த உறவை பொத்தி பாதுகாத்து உருவாக்கி வளர்த்தவள் என்ற மதிப்பும் மரியாதையும் வந்தது. நான் யாருக்கும் உண்மையானவனா இதுவரை நடக்கலை. ஆனால் அவள் திடீரென திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தாலும் எனக்கும் என் மகனுக்கும் உண்மையானவளா இருந்திருக்கிறா. நான் தான் இங்கே குற்றவாளி என்று தன்னையே நொந்து கொண்டான். ஹோம்ஒர்க் எழுதிய மகனை பார்த்தவனுக்கு அப்படி ஒரு ஆச்சரியம். எல்லாரும் பொதுவாக ஜீரோ போடும்போது இடமிருந்து வலமாகத்தான் போடுவார்கள். இவனும் இவன் அப்பாவும் மட்டும்தான் வலமிருந்து இடமாக போடுவார்கள். இதோ அபிநந்தனும் என்னை மாதிரியே போடுகிறான்.
இது எல்லாம் ரத்தத்திலேயே வருவது. இவன் உருவம் மட்டுமில்லை, இவனுடைய சில பழக்க வழக்கத்திலும் என்னை மாதிரி தான் இருப்பான் போல என்று பெருமையாக நினைத்தான். வேகமாக ஹோம்ஒர்க் செய்தவன் அப்பா ஃபினிஷ்ட் என்றான். குட் பை என்றான். எல்லாம் ஒழுங்கா எடுத்து பேக்கில் வைத்துவிட்டு வந்தவன் அப்பா இதோ பாருங்க, இதெல்லாம் என்னோட பொம்மை என்று எடுத்து வந்து காட்டினான். சில பொம்மைகள் ரொம்ப சாதாரணமாக இருந்தது, சிலது நல்லதாக இருந்தது. சாதாரணமாக இருந்ததை காட்டி அப்பா இதெல்லாம் அம்மா வாங்கி தந்துச்சு என்றான். அப்ப இதெல்லாம் என்று விலை உயர்ந்த பொம்மைகளை காட்ட, இதெல்லாம் என் சித்தப்பா சித்தி வாங்கி தந்தது. தம்பிக்கிட்ட நிறைய கார் பொம்மையெல்லாம் இருக்கு. சித்தி வீட்டுக்கு போகும்போது விளையாடுவேன். எனக்கும் அதே மாதிரி சித்தி வாங்கி தந்தாங்க. ஆனால் அம்மா சித்தியை திட்டிட்டாங்க, சித்தி அழுதுச்சு. அப்புறம் நானே அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டேன் என்றான். இந்த 4.5 வயதில் இவனுக்கு எத்தனை அறிவு என்று அபி பெருமைப்பட்டான். தம்பி தங்கை இன்னும் ஸ்கூல் போகலை, அடுத்த வருஷம் தம்பி LKG போயிடுவான் என்றான். அவன் பேச்சிலேயே தெரிந்தது சித்தி சித்தப்பா மேலும் தம்பி தங்கை மேலும் எத்தனை பிரியமாக இருக்கான் என்று தெரிந்தது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்தான். இவனுக்கு அப்பா என்ற உறவே தெரியாமல் தான் வளர்ந்திருக்கிறான். அப்புறம் எப்படி மற்ற உறவுகளை பற்றி தெரியும்? அந்த வீட்டில் எளிமையும் சுத்தமும் இருந்தது. ஆனால் அடிப்படையாக தேவைப்படும் எந்த பொருளும் இல்லை. எப்படி இதில் இருந்து என் மகனை வளர்த்தாள் என்று அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அக்கா கர்ப்பமான போதும் சரி, குழந்தை பிறந்த போதும் சரி, வீட்டில் அது இல்லை இது இல்லை என்று சொல்லி ஏதாவது அப்பா கிட்ட இருந்து வாங்கி போகும். அத்தான் கூட திட்டுவார், இப்போ அது தேவையா, தேவைப்படும் போது நான் வாங்கி தரமாட்டேனா அப்படிம்பார். அக்கா காதில் அதெல்லாம் விழுகாது. இவ்வளவு சின்ன வீட்டில் இவ்வளவு குறைவான பொருட்களுடன் ஒரு குழந்தையை வைத்துக்கொண்டு சுயமாக வாழ முடியும் என்று நிரூபித்து வாழ்ந்து காட்டிவிட்டாள். அவனுக்கு நதிநிலா மேல் மிகவும் மரியாதை வந்தது. அவன் அம்மா, அக்கா, தங்கை, ஏன் அவன் காதலித்த பெண் ஷீலா கூட நல்ல வசதியாக வாழணும், எல்லா வசதிகளும் வேணும் என்று எதிர்பார்த்து கணவனையோ அப்பாவையோ நச்சரித்து வாங்கியவர்கள்தான். ஷீலா அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பது மேக்கப் சாதனங்களுக்குத்தான். மார்க்கெட்டில் புதிதாக வந்திருக்கும் கிரீம், லோஷன், ஃபவுண்டேஷன் என்று வாங்கி குவித்து விடுவாள். இவளிடம் அப்படி எதுவுமே இல்லை.